ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன ரேட் பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய ரெக்யூர்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் மாத சம்பளமே வந்து பாத்தீங்கன்னா 39,000 பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதின்னு பாத்தீங்கன்னா 15/2/2024. இன்னிலிருந்து சரியாக உங்களுக்கு வந்து 14 நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்கீங்களோ இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஜாப்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிகவும் குறைவான காலி பணியிடங்கள் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம நீங்க அப்ளை பண்ண இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதோடைய மொத்த டீடைல்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பும் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட நீங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா வந்து 60 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாத சம்பளம் வந்து 15,600 முதல் 39,100 வரையும் சொல்லியிருக்காங்க. பிளஸ் எக்ஸ்ட்ரா லோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 5,400 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் மேனேஜர் லெவல் கேட்டகரிக்கு நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா 60 வேகன்சிஸ் இருக்கு. பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 60 வேகன்சில இருந்து 9 வேகன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா அலோகேட் பண்ணிருக்காங்க. அந்த 9 வேகன்சிஸ் வந்து யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா அப் டு 30 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். இந்த ரெக்யூமெண்ட் வந்து எப்படி உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்ட் ரெக்யூமெண்ட் அடிப்படையில இருக்கிறனால ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பர்சனல் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ இது ரெண்டு யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் ஆகி பாஸ் பண்றீங்களோ ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ண போறதை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நார்மலா வந்து எஸ்சி எஸ்டினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் சொல்லுவாங்க, ஓபிசிக்கு 3 வருஷம் சொல்லுவாங்க, ஓசி கேட்டகரிக்கு 2 வருஷம் சொல்லுவாங்க, பெர்சன் டிசபிலிட்டி இருந்தீங்கன்னா 10 வருஷம் சொல்லுவாங்க. அதுல எஸ்சி எஸ்டி you are category சொல்லிட்டு எப்படி கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இருக்குதோ ஸோ அது எல்லாமே வந்து இதுக்கு வந்து அப்ளிகபிள். யாரெல்லாம் வந்து ஓபிசி சர்டிபிகேட் வாங்காம இருக்கீங்களோ கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பெர்சன் டிசபிலிட்டிக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எலிஜிபிள் கேட்டகரி டீடைல்ஸும் வந்து இதுல வந்து தனியா வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுல ஜஸ்ட் நீங்க டேரக்டா போயிட்டு எபோட்டஸ்குள்ள போயிட்டு ரெக்யூமெண்ட் கிளிக் பண்ணிட்டு வேகன்சிஸ் கிளிக் பண்ணிட்டு கரண்ட் கிளிக் பண்ணிட்டு click on the advertisement of deputy manager இதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி நீங்க சில டாக்குமெண்ட்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். உங்களுடைய போட்டோவா இருக்கட்டும், சிக்னேச்சரா இருக்கட்டும், 10th mark ஷீட்டா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டா இருக்கட்டும், சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கக்கூடிய அந்த மார்க் ஷீட்டா இருக்கட்டும், அதே மாதிரி இன்டர்வியூ கால் லெட்டர் யூபிஎஸ் அதோ டீடைல்ஸா இருக்கட்டும், so final mark sheet, so இது எல்லாமே வந்து கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொடுத்துட்டு ப்ரிவியூ செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடிட் பண்றதா இருந்தா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலா வந்து நீங்க சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 15/2/2024 வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க இப்ப நம்ம அதை அப்ளை பண்றதுக்கான லிங்க் உள்ள போய் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதுக்குள்ள போயிட்டு இது எதையுமே நீங்க வந்து டச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த name of the post, requirement details இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஃபில்அப் பண்ணி தான் இருக்கும். இந்த யூபிஎஸ்சி நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும் நீங்க கண்டிப்பாக. ஸோ அதோடைய ரோல் நம்பர், உங்களுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மார்க், பர்சனல் டெஸ்டோடைய மார்க், அதோட இது டீடைல்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி சைட்ல வந்து ஃபில் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்க வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது இப்போதைக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மேண்டேட்டரி பேசிக் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். உங்க name, middle name, last name, உங்க டேட் ஆஃப் பர்த், நீங்க ஜெண்டர் மேலா ஃபீமேலா அதர் கேட்டகரியா, நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள் அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓபிசி கண்டிப்பா இருந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். பெர்சன்டேஜ் சர்டிஃபிகேட் எஸ்னா எஸ்ன்னு கொடுக்கலாம், நோனா நோன்னு வந்து கொடுக்கலாம். ஸோ எஸ்ன்னு சொன்னீங்க அப்படின்னா அதோட இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ரீடைரக்டர் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரூஃப் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கீங்க பிரசன்ட் பண்ணா அந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபாதர் அல்ல ஹஸ்பண்ட் யாராவது நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அவங்களுடைய நேம் இது வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய current address, city, state, pincode number, permanent address உடைய details, city, state, pincode number, உங்களுடைய email ID, mobile number, telephone number, reference number, so அதில் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் இது 10th, 12th, degree, so அதோட எங்க படிச்சீங்க, எந்த யூனிவர்சிட்டியில படிச்சீங்க, எந்த இயர் பாஸ் அவுட் ஆனீங்க, எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சீங்க, எவ்வளவு மார்க்ஸ் எடுத்து இருக்கீங்க, அது வந்து கொடுக்கலாம். அடிஷ்னலா நீங்க வந்து ஆட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். 4, 5ன்னு சொல்லிட்டு டீடைல்ஸ் வந்து ஃபில் பண்ணிட்டே இருக்கும். ஸோ எக்ஸ்பென்ஸ் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா எக்ஸ்பென்ஸ் நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும். அதை நீங்க வந்து எத்தனை கம்பெனில நீங்க வேலை பார்த்தாலுமே அதையும் நீங்க வந்து ஃபுல்லா ஃபில் பண்ணிக்கலாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய photo, signature, birth certificate, engineering முடிச்சிருக்கக்கூடிய அதோட சர்டிபிகேட், எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்பென்ஸ் சர்டிபிகேட், அதே மாதிரி ஐஏஎஸ் மார்க் ஷீட்டோடைய சிவில் இன்ஜினியரிங் அதோட mark sheet, interview call letter வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணணும் உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலை வந்து நீங்க இதுல அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனலா எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு I agree கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து நெக்ஸ்ட் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க மூவ் ஆயிடும். ஸோ இது மாதிரி தான் நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சாலே எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.